ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி வந்திருக்கேன். எல்லோரும் பாருங்கள், பழனியில் முடி இறக்க போகிறேன். அங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள். நான் இக்கரைக்கு இந்த ப இதில் நிற்கிறேன், அந்த பக்கம் பாருங்கள், தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணின்னு. கூட்டம் நல்ல கூட்டமாக இருக்குது. பழனி மலை வந்து முடி இறக்க போகிறேன். ஒரே மேகமாக இருக்குது. எல்லாரும் பழனி மலை முருகங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிங்க. முருகனை தேடி வந்தேன் முன்வினை தீருமடா, முருகனை தேடி வந்தேன் முன்வினை தீருமடா. கந்தா கந்தா எங்கள் கந்தா கந்தா, கந்தா கந்தா எங்கள் கந்தா கந்தா. கூட்டம் நிறையா இருக்கா, அதனால பாடுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. முன்வினை தீர்ப்பவனே முந்தி முருகனையா, முன்வினை தீர்ப்பவனே முந்தி முருகனையா, என்னையும் கண் திறந்து கந்தானி பார்த்திடையா, என்னையும் கண் திறந்து கந்தானி பார்த்திடையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகொர பாடிடுவோம். கூட்டம் வர்றப்ப பாட்டை நிப்பாட்டிக்கிறேன், ஒரு மாதிரியா இருக்குது. இப்போல்லாம் இந்த ரோடு காடு கரை எல்லா இடத்துலையும் பாட ஆரம்பிச்சிட்டேன், பேச ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் என்னை விட்டு கூச்சம் போகலை. உங்களுக்கு பேக் சைடு காட்டணுங்கிறதுக்காக என்னுடைய என்னை என் முகத்தை காட்டலை. பழனி மலை கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கேன், பார்த்துங்க. அதான் பழனி மலை. அதுக்கு முன்னாடி ஒரு சாமி போயிட்டுருக்கு, முருகன் சாமி மாலை போட்டவங்க போயிட்டுருக்காங்க. நிறையா நிறைய கூட்டம்னு சொன்னாங்க, ஆனால் நிறைய கூட்டமெல்லாம் இல்லை. பாருங்கள் பழனி மலையை பாருங்கள். உங்களுக்காக பேக் சைடு காட்டுறேன். முன்னாடி கேமரா காட்டினா நான் மட்டும்தான் தெரியுமே, அதனால தான் காட்டுறேன். மொட்டை அடிக்க போகிறேங்க. போயிட்டு பழனி மலைக்கு போயிட்டு அதுக்கு தான் மாலை போட்டிருக்கேன். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேன்னா மாலை போட்டிருக்கேன். மாலை போட்டு வந்து முடி செலுத்திட்டு போகலாம். இன்னும் நாளுக்கு இப்போ இன்னும் நாள் கழித்து வரலான்னு நினச்சேன். ஆனால் உடம்பு சரியாக சூழ்நிலைனால கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேன். மாலை போடுறதுனால இப்படி தான் சாப்பிட்ணுங்கிற விதிமுறைகள் இருக்கு இல்லையா, அதனால சரி சீக்கிரம் மாலையை செலுத்திடுவோம். முடி இறக்கிட்டு முடி இறக்கிட்டோம், மாலையை சாமியை பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பழைய சோறு இருந்தாலும் பசி இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா, அதனால தான் நான் முன்னாடி வந்துட்டேன். பா நடந்து போயிட்டுருக்கேன். மத்தியானத்தில் வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. அந்த இருக்கார் பாருங்க, அந்த இருக்கார் அவர் தான் பழனி மலை முருகன். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.